அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு, பொய்யான ஊக்கப்படுத்தும் பலன்கள் விரும்புவோர் AMT விடியோவை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன். பொய்யான ஊக்கப்படுத்தும் பலன்கள் விரும்புவோர் AMT விடியோவை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். இப்போ அந்த தலைப்புலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அந்த Astro Mind Therapy videos எல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. யார் யாரெல்லாம் பார்க்க தேவையில்லை, பார்க்க வேண்டாம்னு நான் அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, அப்புறம் போலியான வாக்குறுதிகளை நம்புறதுல ஒரு நாட்டம் உள்ளவங்க, அவங்கெல்லாம் வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதாவது மனதுக்கு அப்போதைக்கு ஆறுதல் இருக்கும், அவ்வளோதான். இப்போ உடம்புல ஒரு புண்ணு இருக்குது அப்படின்னாக்க, அந்த புண்ணோட அந்த அந்த அதை நல்லா சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் மருந்து போட்டால் நல்லது. சுத்தப்படுத்தாமையே மேலே மேலே அப்படியே ஒப்புக்கு சமாளிச்சுக்கிட்டு ஐயோ வலிக்குமே வலிக்குமேன்ட்டு அந்த இதை சொல்லாமல், அந்த இதை க்ளீன் பண்ணாமல், நான் வந்து பலன்களை சொல்லாமன்னு சொல்ல வந்தேன். இதை க்ளீன் பண்ணாமல் மேலே மேலே போட்டிங்கன்னா அது இன்னும் புரையோடி போய் புண்ணோட ஆழம் அதிகமாகும், டோட்டலாக டேமேஜ் ஆகும். அப்போ இந்த க்ளீன் பண்ணுறப்ப இருக்கக்கூடிய வலிகளை தாங்கும் அந்த மனோ வலிமை அது இருக்கிறவங்க தான் முன்னேற முடியும். அதனால் Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அந்த மனோ வலிமையை ஏற்படுத்தி கொண்டால் நான் நல்லா இருக்க முடியும்னு அந்த நம்பிக்கை வர்றவங்க மட்டும் என் வீடியோவை பாருங்கள். கொஞ்சம் ஏன்னா நான் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், இப்போ பார்த்தேன். ஏழரையின் பாதச்சனி என்ன செய்யும், ஜென்ம சனி என்ன செய்யும், ஏழரையின் விரயச்சனி என்ன செய்யும், அஷ்டம சனி என்ன செய்யும், இப்படிலாம் நான் அந்த வீடியோ போடுறப்ப அந்த மூல நூல்களில் விவரிக்கப்பட்ட, அதாவது பாவிகள் அந்த இடத்த பார்க்குறப்ப அந்த இடத்துக்கான பலன்களை டோட்டலாக கெடுப்பார். அதுலேயும் நான் வந்து இந்த உணர்வு ரீதியாக பலன்கள் சொல்கிறப்ப உங்களுக்கு மனசில் கொஞ்சம் ஒரு தாக்கம், ஒரு பயம் ஏற்படும். யாருக்கு அந்த பயம் ஏற்படும்? நான் படித்து படித்து ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க, ஜெப தியானம் பண்ணுங்க, ஜெப தியானம் அவசியம். வேற ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க ஒரு 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்கன்னு. அதை மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க கடவுளுக்கு சரணாகதி இல்லை கடவுளுக்கு பயப்படுபவர்கள். மற்றவங்க எதற்காகவும் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா கடவுளுக்கு பயப்படுறப்ப அந்த கடவுள்கிட்ட அன்பு வச்சுட்டு அவருக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு அழகாக செயல்படுவீங்க. அப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு பயப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு நேர்மை ஒழுங்கு வந்துடும். இந்த Astro Mind therapy அந்த கான்செப்டும் அதுதாங்க. இப்போ மூல நூல்களில் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறத நான் அதை சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் எச்சரிக்கையாக இருங்கன்னு. அது அப்படியே நான் சொல்கிறக்கூடிய பலன்கள் அப்படியே நடந்துருமா? அதுலேயே நான் பல வீடியோஸில் சொல்கிறேன், இது கோச்சார பலன்கள் தான். ஒரு 25-30%, 20-25% தான், 30% கூட எடுத்துக்க வேண்டாம். ஒரு 20லேருந்து 25% தான் பலிதமாகும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா உங்களுடைய அந்த தசாபுத்திக்கு ஏற்றபடி தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் அது கூடும். நல்ல தசாபுத்தின்னாக்க இந்த கோச்சார ரீதியாக கெடு பலன்கள் சொன்னாலும் பெருசாக பாதிப்பு வராதுன்னு இருக்கேன். ஆனால் அந்த அன்புள்ளங்கள் அதெல்லாம் காதில் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு எடுத்த உடனே ஐயோ இவர் நல்லதே சொல்ல மாட்டாரே அப்படிங்கிற மாதிரி. இப்போ அஷ்டம சனின்னாக்கா அது என்ன நல்லது பண்ணுமா? அஷ்டம சனி என்ன செய்யுன்னு சொல்லி நல்லதை சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதில் உள்ள எச்சரிக்கைக்கு மெயினாக அஸ்ட்ரோமைண்ட் தெரபியோட கான்செப்டே எச்சரிக்கை உணர்வை என்னுடைய அன்புள்ளங்களுக்கு கொடுக்கணும். அப்போதான் விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க. அதோட கூடுதல் இந்த மெடிடேஷன் பண்ணிட்டீங்கன்னா சரியான விழிப்புணர்வு வரும். அதை அப்படியே விதியை மதியால் வெல்லலாம்ங்கிறது இந்த மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதும்ப மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு முன்னமே தெரிஞ்சிருதே, இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்னு சூழல் வர்றப்ப நிதானமாக செயல்படுவார்கள். பொறுமையும் நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்காக தாங்க அந்த Astro Mind therapy சேனலை. சும்மா அதுக்கு நீங்கள் மற்ற சேனல் பார்த்துக்கங்க. கோடீஸ்வர யோகம் வரும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், அது இதுன்னு கடைசியில் ஜோதிடத்தையும் அவரையும் திட்டிட்டு போவீங்க. ஒன்றும் ஜோதிடமே சரியில்லைங்க எல்லாம் சொல்கிறாங்க பாருங்க, இந்த டிவி அந்த டிவி இதிலெல்லாம் 5 பேர் 4 பேர் உட்காந்து பேசுகிறாங்க, ஆ ஊங்கிறாங்க, ஒன்றுமே நடக்கலைங்க, ஒன்றுமே நடக்கலைங்க, ஒன்றுமே நடக்காது. உங்களுடைய ஜாதகப்படி, உங்கள் பிறப்பு ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் எப்படி வெயிட் பார்ட்டியா என்கிட்ட கவுன்சிலிங் வர்றவங்கள்ட்ட நான் சொல்லுவேன். என்னுடைய அன்புள்ளங்களுக்கு நீங்கள் வந்து பிலோ ஆவரேஜா இல்லை ஆவரேஜா எபோவ் ஆவரேஜான்னு சொல்லுவேன். அதுக்கான வித்தியாசத்தை சொல்லுவேன். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ நீங்கள் ஒரு எபோவ் ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தால் இந்த ஏழரை அஷ்டம சனி, விரயச்சனி, இதெல்லாம் கண்டகச்சனி, இதெல்லாம் பெரிய பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. சில கஷ்டங்கள் வரும், ஆனால் சமாளிப்பீங்க. அது ஒரு பெருசாக இருக்காது. நீங்கள் அந்த அளவுக்கு வெயிட்டாக இல்லை, ஒரு மீடியமாக இருக்கங்க, ஆவரேஜ் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா ஏற்ற இறக்கங்களை பார்த்து கொண்டு கஷ்டப்படுவீங்க. இதே வந்து பிலோ ஆவரேஜாக இருக்கீங்க, உங்கள் ஜாதகம் வலிமை இல்லை, நல்ல தசாபுத்தியும் நடக்கலை, ஜாதகமும் வலிமை இல்லாமல் இருக்குன்னா, என்னதான் சூப்பராக குரு 11ஆம் இடம் வந்தாலும், சனி 11ஆம் இடம் வந்தாலும், ராகு 11ஆம் இடம் வந்தாலும் அப்படியே லாபத்தை அள்ளி குவிச்சிருவீங்களான்னாக்கா இருக்காது. என்ன பெருசாக கிடச்சிச்சு, ஏதாவது சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டால் இப்போ சாப்பாடு கிடச்சிச்சு, இது எல்லா மிருகங்களுக்கும் தான் கிடைக்குதும்பிங்க. இது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான். அப்புறம் ஏன் சார் இந்த வீடியோலான்னா, நீங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் மனம் எப்படி, அதுக்காக தான் நான் மாற்றிட்டேன். மற்ற ஜோதிடர்கள், இந்த ஜோதிட சேனல்கள் கொடுக்குற மாதிரி ஆ ஊனு பலன்கள் சொல்லாமல், உணர்வுகள் ரீதியாக உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணங்கள், உணர்வுகள் ஏற்படும், என்ன மாதிரி சூழல் அமையும், அது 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 மாதிரி அந்த மாதிரி தான் என்னுடைய அறிவுறுத்தல் இருக்கும். கொஞ்சம் அந்த அந்த காரகத்திற்கு ஏற்றபடி இந்த வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், வேலை, தொழில் இதெல்லாம் லிங்க் பண்ணுவேன். ஸோ இது இது புரிதலுக்காக. இப்போ இந்த மனம் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே ஸ்டடி பண்ணிக்கலாம். நான் இதனால் இந்த அடிப்படையை உங்களுக்கு சொல்லி விடுவேன். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்பவர்களுக்கு தான் புரியும். இல்லாட்டி இவர் சொல்கிறது எனக்கு புரியல, நீங்கள் மேலோட்டமாக மற்ற சேனலில் பார்க்குற மாதிரி திடீர் ராஜயோகம், திடீர் கோடீஸ்வர யோகம், திடீர் வீடு கட்டும் யோகம், திடீர் வேலை வாய்ப்பு, திடீர் திடீர்னாக்கா என்னத்துக்காகும்? அந்த மாதிரி இதை ஆசைப்படுறவங்க இங்கே நான் அந்த மாதிரி பலன்கள் சொல்ல மாட்டேன். நல்ல தசாபுத்தி இருக்குது அப்படின்னாக்கா அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ கிடைக்குங்க, இந்த பீரியடுலேருந்து இந்த பீரியடு உங்களுக்கு அவசியம் கிடைச்சிரும், இது நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், இது மாதிரி வேலை மாற்றம் இருக்கும், வேலை கிடைக்கும், இல்லை இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், உடம்பு சரியில்லை, அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். கோச்சார ரீதியாக அப்படி துல்லியமாக இது பண்ண முடியாது. அதனால தான் நான் அந்த அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியில் நான் அப்படியே அந்த உணர்வுகளை சொல்லணும்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்னலாக என்ன மாதிரி எண்ணங்கள், உணர்வுகள் வரும், எப்படி சூழல் இருக்கும், நீங்கள் வெளிப்படுத்தினா நல்லது அப்படிங்கிற அறிவுறுத்தலாக தான் இருக்கும். பொய்யான அப்படி ஒரு ஒரு ஊக்கப்படுத்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரிலாம் நான் கொடுக்க முடியாது. அது மாதிரி அஷ்டம சனின்னா கெடுதல் தான். எதிர்பாராத விஷயங்கள், கண்டங்கள் இதெல்லாம் நடக்கும். பொருளாதார ரீதியாக பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க, பேரு கெடும், குடும்பத்தில் பிரச்சனை, இப்படிலாம் வரதான் செய்யும்.
இந்த ஓரளவு வெயிட் பார்ட்டின்னு அதை சொன்னேன் இல்லையா? அது மாதிரி நீங்கள் ஒரு ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தால் அதை கொஞ்சம் அனுபவிப்பீங்க. பிலோ ஆவரேஜ்னா உங்களுக்கு அதுவே கஷ்டப்பட்டுருவீங்க. எப்போதுமே அப்படிதாங்க இருக்குது. எப்போதுமே குடும்பம் அப்படிதான் இருக்குது. இதில் அஷ்டம சனியில் வந்து என்னத்தை பண்ணுது, இன்னும் இருக்கிறது அப்படியே தான் இருந்துட்டுருக்கு, ஒன்றும் இது இல்லைம்பாங்க. ஆவரேஜ் பீப்புள் தான் கூட குறைச்ச ஏற்ற இறக்கங்களை பார்ப்பாங்க. இதே எபோவ் ஆவரேஜ் அஷ்டம சனியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் தான் நல்ல பங்குதாரர்கள், பெரிய ஆட்களுடைய அறிமுகம், அவங்களுக்கு கீழே மறைமுகமாக வேலை பார்க்கறது, பினாமி சொத்துக்கள் வர்றது, கூடவே வில்லங்கமும் வரும் பினாமி சொத்து வர்றப்ப. இப்படிலாம் வரும்னு அது உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு அது மாதிரிலாம் கிடைக்குமா, அந்த பவர் இருக்கா, அதை பார்த்துட்டு தாங்க சொல்ல முடியும். இப்போ கோச்சார ரீதியாக இது அதுக்காக தான் என்ன செய்யும்னு போட்டேன். அஷ்டம சனி என்ன செய்யும், கண்டகச்சனி என்ன செய்யும், அது என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது அப்படியே செஞ்சிரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வீக்கான ஆள், நான்கிற ஈகோவில் இருக்கக்கூடிய வேஸ்டான ஆள். உலகியல் ரீதியாக நான்கிற இதில் நான் யார் தெரியும்ல அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. நான்கிறது அதிகமாக இருக்குது, நம்ம சொல்வதே சரி, நம்ம நினைப்பதே சரி அப்படிலாம் ஃபீல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வீக்கான ஆளுங்க. அவங்களுக்கு வளர்ச்சியே இருக்காது. அதுதான் பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோருமே இந்த நானை அழிக்கணும்பாங்க. நான் எனது அழியணும்பாங்க. அதனால தான் இந்த AMT positive, AMT neutral எல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோவாவது ஜென்ரலாக ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு உங்களை நீங்கள் நெறிப்படுத்தி கொள்வதற்கு ஒவ்வொரு வீடியோ போடுறேன். ஸோ இதை நீங்கள் உணர்ந்துக்கணுங்க. ஜென்ரலாக ஊக்கப்படுத்தக்கூடிய வீடியோ பார்க்கணுமா, எத்தனையோ சேனல் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட வரக்கூடிய அந்த 4 lakhs and above subscribers இருக்காங்கன்னா, மோர் அதை தாண்டி தான் யூனிக் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை லட்சம் அதில் இருக்கோ அதை தாண்டி நியர்லி ஒரு 1 lakh கூடவே தான் என்னுடைய வீடியோஸை பார்க்குறாங்க. எச்சரிக்கையாக இருக்காங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. பரவாயில்ல, நான் விட்டுட்டேன். ஏன்னா உங்கள் மனநிலையை பார்த்துக்கணும் நல்லபடி. என்னுடைய வீடியோவில் இப்போ நான் வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படியே ஏற்றுக்கிறது யார் ஏற்றுக்குவீங்க? நான்கிற ஈகோவில் இருக்கிறவங்களுக்கு தான் பயம் வரும். இந்த கடவுள்கிட்ட ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிறவங்க கடவுளுக்கு பயப்படுபவர்கள். முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவர்களுக்கெல்லாம் பயம் வராது. ஒரு எச்சரிக்கை உணரணும். முருகா காப்பாத்துப்பா, எந்த அண்ணாமலையாரை காப்பாத்துங்க, என்ன யாரை, எந்த கடவுளை, எந்த துர்காம்பிகா காப்பாத்துப்பா, காப்பாத்துமா, இப்படி அந்த ஒரு ஃபீலோடு போய்க்குவீங்க.
அவங்க இது இன்னும் கொஞ்சம் அந்த கடவுள் நல்லா மெடிடேட் பண்ணி சில மிராக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தவங்க, எனக்கு துர்கா இருக்கா, நான் அது எதற்காக பயப்படணும்? எனக்கு முருகர் இருக்கார், நான் எதுக்காக பயப்படணும்? பரவாயில்ல, இவர் சொல்கிறப்ப நம்ம பார்த்துக்குவோம், அது மாதிரி எச்சரிக்கையாக இருந்துக்குவோம். அந்த மனோபாவம் தாங்க வரணும். அதுதான் சரியானவர்கள் அர்த்தம், வளர்ச்சி அடையக்கூடியவர்கள் அர்த்தம். வளர்ச்சி அடையணும், சரியான முறையான வகையில் உங்களை நீங்கள் வாழ்க்கையை வழி நடத்தணும் அப்படிங்கிறவங்க மட்டுமே இந்த AMT வீடியோஸை பாருங்கள். மற்றவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம், தயவு செய்து பார்க்க வேண்டாம். ஏன் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு நீங்களும் வீக் ஆகிட்டு என்னையும் கமெண்ட்ஸில் திட்டிக்கிட்டு, இவர் மனுஷனா எப்போதும் நல்லதே சொல்ல மாட்டாருங்க. ஐயோ ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, எனக்கே மன வேதனை வந்துச்சு. காலம்பரை ஃபஸ்ட்டு வீடியோவே காலம்பரை காட்டியுமே இந்த வீடியோவை பார்த்து நான் இதாகிட்டேன். அதெல்லாம் வீக்கான மனநிலை உள்ளவங்களுக்கு தாங்க அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகளே கம்மி. கடவுள் பக்தியோட எந்த இதையும் காரம் சாப்பிட மாட்டார் அவர். ஸ்வீட்டை தின்னுட்டு இருக்க முடியுமா? ஸ்வீட்டை தின்னுட்டு இருக்கணும்னா சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா? கொஞ்சம் காரமும் இடையில எடுக்கணும் பேலன்ஸுக்கு. அதுதாங்க நான் என்னுடைய இதில் ரெண்டும் ஸ்வீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய இப்போ எல்லாம் மனதால் தான் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, உடலால் வேலை பார்க்குற அதை பார்க்குறது ரொம்ப பேர் கம்மியாக இருக்காங்க. உடலால் வேலை பார்ப்பவர்கள் அவங்க கூட வர்றதில்லை, குடி இடின்ட்டு இப்படி கெட்டு போகிறாங்க. அதனால் நிறைய பேருக்கு சுகர் ப்ரெஷர் இப்படியே வந்துட்டுருக்கு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். அதனால தான் நான் சுகரை குறைச்சிக்கிறேன். ரொம்ப ஊக்கப்படுத்தக்கூடிய பலன்கள் அப்படியே பாசிட்டிவாக இருந்தாலும் தசாபுத்தி நல்லா இருந்தால் தானே அந்த பாசிட்டிவான பலன்கள் நடக்கும். ஆனால் 11ல் வரப்போ இந்த மாதிரிலாம் லாபங்கள் கிடைக்கும், இந்தந்த வகையிலெல்லாம் கிடைக்கணும். அது எவ்வளவு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. அதனால் நான் வீடியோ போடுறேன்னா சமநிலையில் மனசை வச்சுட்டு பாருங்கள். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அந்த சமநிலை வரும், ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் சொல்கிறேன், போலியான ஊக்கப்படுத்தக்கூடிய பலன்களை விரும்புவோர் தயவு செய்து AMT விடியோவை பார்க்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.